முருகா என்றழைக்கவா, முத்துக்குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா, கதிர்வேலா என்றழைக்கவா, எப்படி அழைக்க உந்தன் புகழை பாட. Hello friends, welcome to Vaishu with Kavi live. Live on பண்ணியாச்சு. நமக்கு தான் வீடியோ போடவே நேரம் பத்த மாட்டேங்குது, என்ன பண்ண? அதுதான் கொஞ்ச நேரம் லைவ் ஆன் பண்ணி விட்டாச்சு.
நேற்று லைவ்ல எங்கள் ஊர் பல்லக்கின்னு சொல்லியிருந்தேன். பல்லக்கி நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. நல்லா சாமி தரிசனம். மொத்தம் வந்து ஆறு சாமி. விநாயகர் ஃபஸ்ட்டு விநாயகர், அதுக்கப்புறம் லிங்காயத்துக்கார சாமி, அதுக்கப்புறம் சாய்பாபா, ஆஹா முருகர், அவருக்கு பின்னாடி சாய்பாபா, அதுக்கு அடுத்தது ஓம் சக்தி, கடைசியாக முனீஸ்வரர். இவங்க இவங்க தான் வந்து நேற்று கோயில் சாரி கோயிலேருந்து ஊரை சுற்றிட்டு வந்தாங்க. அதாவது தமிழ்நாட்டில் வந்து மெரண்மனன்னு சொல்லுவாங்க சாமி சாமி ஊர்வலம். அம்மா கிச்சன் அப்படின்னா உருட்டுறது தான் வேலை. உருட்டு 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 உருட்டுன்னு உருட்டு தான் வேலை. பட்டு கஞ்சி ரெடி. ஐஷுமாக்கு கஞ்சி ரெடி. பட்டு இப்ப குடிக்கலாம். என் தங்கப்பட்டு குடிக்கிறியா? பாப்பா பாப்பா ரெடி பண்ணலப்பா. பாப்பாவெல்லாம் வீடியோல காட்ட முடியாது இப்போ. என் தங்கப்பட்டு ஏம்மா என்னாச்சு? வேண்டாவா? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் நீ ஏன் சொல்ற? அதெல்லாம் நீ ஏன் சொல்ற? அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஊட்டுனா அழகா சாப்பிட்டுக்கணும். ஓகேவா? வேண்டாம், எனக்கு பிடிக்காது, லேட் ஆகட்டும், இதெல்லாம் சொல்லக்கூடாது. அம்மாவுக்கு தானே தெரியும் டைமுக்கு என்ன கொடுக்கணும், பட்டுக்கு டைமுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மாவுக்கு தான் தெரியும். ஆமாம், இன்னைக்கு சண்டே, எல்லாருமே பக்ரீத் ஸ்பெஷல் சாப்பிட்டுட்டு தூங்குறாங்களாட்டுக்கு. லைவுக்கு யாரையும் காணோம். ஃபோன் இங்கே வச்சிடுறேன், ஓகேவா? ஃபோன் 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 நல்லா இருக்குதா? ம் காட்டு காட்டு. சரி சரி. ம் ஓய் ஓய், வைஷுமாவை யார் அடிச்சாங்க? வசந்த் அடிச்சானா? யார் அடிச்சது? நம்ம சாயங்காலமா கோயில்கிட்ட போயிட்டு வரலாம், ஓகேவா? கோயில்கிட்ட போயிட்டு முருகர் இருக்காரா இல்லை அவங்க வீட்டுக்கு போயிட்டாரா போய் பார்த்துட்டு வரலாம், ஓகேவாம்மா? ஓகேவா? ஓகேவாடா பட்டோ. ஓகே, லைவுக்கு யாருமே வரல. ஏன் லைவ் போட்டுக்கிட்டு? ஏதாவது ஒரு பாட்டு வச்சிடலாமே. இன்னும் டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸில் யாரும் வரலைன்னா ஆஃப் பண்ணிவிட்டு வைஷுமாக்கு பாட்டு வைக்கலாம். ரவுடி பேபி வைக்கலாம். ரவுடி பேபி வைஷு, உனக்கு ரவுடி பேபி பாட்டு தானே பிடிக்கும்? என்ன பாட்டு பிடிக்கும் உனக்கு? ரவுடி பேபி பாட்டு தான் பிடிக்கும் வைஷுமாக்கு.
ரவுடி பேபி பிடிக்குமா? அப்புறம் என்ன பாட்டு பிடிக்கும் உனக்கு? ரவுடி பேபி, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் bullet bullet, come on baby let's go on the bullet, அந்த பாட்டு பிடிக்கும். அப்புறம் என்ன பாட்டு பிடிக்கும் பாப்பாக்கு? உம்மா செல்ஃபி புள்ள, செல்ஃபி புள்ள, கிவ் மீ உம்மா உம்மா, அந்த பாட்டு பிடிக்கும் வைஷ்மாக்கு இல்லையா? வைஷ்மாக்கு என்ன என்ன பாட்டு பிடிக்கும்? செல்ஃபி புள்ள. ம் ஏய் சாப்பிடலைன்னா பாரு, இப்போ அம்மா பாரு. சாயங்காலம் நீ கோயில்கிட்ட வரியா இல்லையா? கோயில்கிட்ட சாப்பிடு, ஒழுங்கா சாப்பிடு. மழை வர மாதிரி இருக்கு பாரு. அச்சோ அச்சோ மழை வர மாதிரி இருக்குது. ம் சீக்கிரம் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு சீக்கிரம் சீக்கிரம் வீட்டு வேலை முடிச்சுட்டு ரெடி ஆயிட்டு போய் பார்த்துட்டு வரலாம். ஓகே. சாமி எந்த சாமி இருக்கு? எந்த சாமி வீட்டுக்கு போயிடுச்சு? போய் பார்த்துட்டு வரலாம். ரெண்டு வாய் ஊட்டுறதுக்குள்ள எல்லா கதையும் சொல்லிடுவேன் வைஷ்மாக்கு இல்லையா? என்ன பாட்டு பிடிக்கும்? சாயங்காலம் கோயிலுக்கு போகலான்னு சொன்னதும் கம்முன்னு சாப்பிட்றா. உனக்கு தெரியுதாம்மா? உனக்கு அதெல்லாம் தெரியுதா? ஆ, அம்மா சாப்பிட்டா கண்டிப்பாக தூக்கிட்டு போவாங்க அப்படின்னு உனக்கு தெரியுமா? ம் அம்மா மேலே அவ்வளோ நம்பிக்கையா உனக்கு? அம்மாவோட பட்டும் அவ்வளோ நம்பிக்கையா உனக்கு? பாலு தம்பி வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. உங்க வயசு செல்லம் இப்பதான் சாப்பிட்டுட்டு இருக்குது. அது சாப்பிட்றதுக்கு கதை கதையெல்லாம் விட்டிட்டு இருக்கிறேன். நான் கோயில்கிட்ட கூட்டிட்டு போறேன்னு சொன்னதும் அழகா சாப்பிட்டுட்டு இருக்கா. வைஷுமாக்கு அவ்வளோ நம்பிக்கை அம்மா மேல. அம்மாவோட தங்கம். ம் பாலு மாமா வந்திருக்காங்க பாரு. ஹாய் சொல்லிடு. ஹாய் ஹாய் சொல்லு. கை காட்டு கை. ஹாய்.
நான் நலம். கதை சொல்லுங்க. கதை கதை தானே சொல்லிட்டா போச்சு. ஒரு ஊர்ல வந்து ஒரு பாப்பா இருந்துச்சாம். அந்த பாப்பாக்கு வந்து வீட்டுல இருக்கிறத விட வெளியே போறது தான் ரொம்ப பிடிக்குமா. அந்த பாப்பா வந்து அம்மா எப்பயும் தூக்கிட்டே போகணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்களாம். ஜாலியா இருப்பாங்களாம். அம்மா வெளியே தூக்கிட்டு போனா ஐ ஜாலியா வந்துட்டு இருப்பாங்களாம். மோள சவுண்டெல்லாம் கேட்டா அவ்வளோ ஹாப்பியா வைஷுமா பார்ப்பாங்களாம். சாரி கா வைஷுமாவை விட்டுட்டேனா இல்லை அந்த பாப்பா பார்க்குமா. அந்த பாப்பாக்கு கால் இருந்திருந்தா மோளத்துக்கிட்ட கீழே இறங்கி நான் அதுவும் போய் ஆடுமா. அந்த பாப்பா பேர் என்ன? அந்த பாப்பா பேரு வைஷு. வைஷு தானே? ம், ஆமாடா தங்கம், உனக்கு கால் இருந்தா போதும். அந்த மோளம் டேய் அடிங்கடா, நானும் ஆடுறேன் நானும் ஆடுறேன் அப்படி சொல்லி ஆடும். டண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கான்னு ஆடும் இல்லையா பட்டோ? உனக்கு பிடிக்கும் தானே? மோளை பிடிக்கும், டான்ஸ் பிடிக்கும். பாலு தம்பி கோயில் போயிட்டு வந்தீங்களா? இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? முருகர் கோயிலுக்கு? என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா.
டண்டனக்கா டண்டனக்கா. ஆமா, அப்படித்தான் Vaishu ஆடுவா. டண்டனக்கா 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 டும் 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 டும். வைஷுமா, உனக்கு காலு கடவுள் கொடுத்துட்டானா, நீ ஆடு சாமி, சரியா? நீ சாமி முன்னாடி ஆடணும்னு தோணுச்சுன்னா நீ ஆடுடா தங்கம். ஆ, டண்டனக்கா டண்டனக்கான்னு மோள சவுண்டுக்கு நீ ஆடு. ஓகே, அம்மா தடுக்க மாட்டேன். ம், நான் தடுக்க மாட்டேன் சுவாமி. பொட்டை புள்ள அப்படியெல்லாம் பார்க்க மாட்டேன். நீ ஆடு சுவாமி. ம். ஆ, அதுக்காகவாது அந்த கடவுள் உனக்கு காலை கொடுக்கட்டும். வைஷுமா வந்து ஆடணும் அப்படின்னு வந்து அவருக்கு தோணுச்சுன்னா காலை கொடுக்கட்டும் இல்லையா? இன்னும் கொஞ்சம்தான். சரி அக்கா. பாரு பாலு மாமா என்ன சொன்னாங்க பாத்தியா? சரி அக்கா. பாலு தம்பி, இன்னைக்கு வைகாசி விசாகம், முருகர்கிட்ட வேண்டிக்கிங்க. இன்னைக்கு வேண்டினது எல்லாம் கிடைக்கும். இன்னைக்கு நீங்கள் ஒரு விளையாட்டாக கூட ஒரு விஷயத்தை வேண்டிக்கிட்டீங்கன்னா அது கிடைக்கும். இந்தம்மா. அடடடடா டடடடா அடடடடடா. இந்த பொண்ணு சாப்பிட வைக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுதே. Vaishu, பாம்பெல்லாம் போடக்கூடாது Vaishu, அப்படி சவுண்டு கேட்டுரும்.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஓய், சரி சரி, அவ்வளோதான்.
வாங்க அசோக்குமார் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள். சேகர் லக்ஷ்மி ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய்மா, எப்படி இருக்கீங்க?